ஆத்தி, ஆஹ, பைக் சவுண்டு கேட்டா மாட்டிப்போம். ஏய் எப்படி?
மாப்ள, என்னடா புது பைக்கா?
ஆ
சூப்பரா இருக்குடா.
ஆமா, புது பைக்கு செம்மையா இல்ல? jeeva அண்ணனோடது. இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
புல்லட் சான்ஸே இல்லடா.
ஆமா, அப்படி சொல்லு. எப்படி?
என்ன வரும்னு கூட்டு போறியா?
ம், என்னடா கேள்வி இது? வா மாப்ள.
டேய் போடா.
மாப்பிள வண்டி தீயா பறக்குதுடா.
மச்சான், ஒரு ரவுண்ட் போறா, போயிட்டு வந்துடுறேன்.
டேய், பின்னாடி வேணா உட்காரு, ஒரு ரவுண்டு கூட்டு போயிட்டு வரேன். தனியாலாம் கொடுக்க முடியாதுடா.
டேய் ஒரே ஒரு ரவுண்ட்ரா, எனக்கு கொடுக்க மாட்டியா மச்சான்?
ம், சரி மாப்ள, பார்த்து ஓட்டணும் சரியா?
ம்,
புது பைக்கு பார்த்து ஓட்டணும்னு சொல்லிட்டேன். ஆ
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான், நீ இறங்கு.
ஆ வா. ம் ம் டேய், மறுபடியும் சொல்கிறேன். டேய் மாப்ள, கேர்ஃபுல்ரா.
நான் பாத்துக்கிறேன்டா. எத்தனை நாள் ஆசை தெரியுமா?
நான் தான் வந்து அதை நிறைவேற்றணும்னு இருந்திருக்கு பாரு.
Thanks மச்சான். மா
ஐயோ டேய் டேய் மாப்பிள,
டேய் டேய், எந்திரா எந்திரா, வண்டியை தூக்குங்கடா.
தூக்கு மச்சான், தூக்கு மச்சான்.
பாத்துடா, உனக்கு தான் அடிபடலையே?
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்ல மச்சான், அடிலாம் இல்லடா, ஒன்னும் இல்லடா.
நல்லா பாருடா, ஒன்றும் இல்லைல்ல?
ஐயோ, என்னடா உடஞ்சு போச்சு? வீட்டில் செத்தேன். ஓ, புது வண்டிடா.
சாரி மாப்ள, தெரியாம ஸ்லிப் ஆயிடுச்சு.
யாருக்கும் சொல்லாம வேற எடுத்துட்டு வந்துட்டேன்.
சாரிடா சாரிடா, ரொம்ப சாரிடா. டேய்
ச்சே.
சின்ன டேமேஜ் தான்டா, பார்த்துக்கலாம் விடு.
ஆமா, நீ ஈஸியா சொல்லிடுவ. போங்கடா.
டேய்
போடா. இதுக்கு தான் நான் யாருக்கும் வண்டி தரல. ஸ்டார்ட் ஆகலடா. போங்கடா.
டேய்.
ஏய், என்னாச்சுடி? வாமிட் வருதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. jeeva, வண்டி எங்கடா?
ஆமாடி, வண்டி எங்க?
அப்பா, புல்லட்டை காணும்பா.
போறப்ப இங்கே தானம்மா நின்றுச்சு.
வீட்ல யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களா?
இல்லையே, வேற யாரும் வண்டியில எடுக்க மாட்டாங்களே.
அப்புறம் எங்க போச்சு?
இருங்க. அண்ணியே, அண்ணியே.
jeeva, ஏன் எல்லாரும் வெளியே நிக்கிறீங்க? உள்ள உள்ள வாங்க. டாக்டர் பார்த்தாச்சாடா?
சொல்றேன் அண்ணி, இங்க இருந்த வண்டியை காணோம்.
புல்லட் இங்க தானே நின்னுச்சு. முல்ல, வண்டி எங்க காணோம்?
நான் துணி எடுக்க வரும்போது கூட வண்டி இங்கதான்க்கா இருந்துச்சு.
நாங்க போகும்போது கூட நின்னுச்சே, இப்பத்தான் காணோம்.
ஐயோ, வண்டி எங்கடா போயிருக்கோம்?
பட்ட பகல்ல யார் வண்டி எடுத்துட்டு போக போறாங்க?
அதான் ஒன்றும் புரியல.
என்னடா பேசுற நீ? டேய், புது வண்டிடா அது.
jeeva, சாவி இருக்கான்னு உள்ள போய் பாரு.
திருடுறவன் சாவி எடுத்துட்டு வந்தா திருட போறான்.
திருடிட்டாங்களா? ஐயோ.
என்ன jeeva?
ஒன்றும் புரியல அண்ணி.
மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பி யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்களா?
ஆஹா, அவங்களாம் காலையிலேயே கடைக்கு போயிட்டாங்க, திரும்ப வரவே இல்லையே.
ஆ, அவங்க இந்த வண்டியெல்லாம் ஓட்ட மாட்டா, இவங்க மட்டும்தான் ஓட்டுவா.
ஆ
அப்புறம் எப்படி வண்டி காணா போணுச்சு?
டேய் jeeva, நீ மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுடா.
ம்.
ஐயோ போச்சு, வண்டி போச்சு, அவ்வளவுதான்.
நீ ஏம்மா கவலைப்படுற? இந்த வண்டி போனா என்ன, உனக்கு புது வண்டி வாங்கி தரேன்.
ஆனா இது எங்க போச்சுன்னு தெரிய வேண்டாமா?
நீ தானம்மா வீட்டில் இருந்த, நீ தான் சொல்லணும்.
jeeva, அண்ணனுக்கு ஃபோன் பண்ண சொன்னல.
நம்பர் பிஸியா இருக்க நீ.
அண்ணி, என்னாச்சு எல்லாம் வெளியே நிக்கிறீங்க?
புல்லட்டை காணோம்டா.
காணுமா?
இப்போ இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நின்னுட்டு இருந்துச்சுடா, காணோம்.
நின்னுகிட்டு இருந்த பைக் எப்படி காணாம போகும்?
அதான்டா ஒரே குழப்பமா இருக்கு.
அக்கா, அங்க பாருங்கக்கா.
கண்ணா, டேய், நீ எப்படி இந்த வண்டி எடுத்துட்டு போன?
ம். ஆ. அது வந்து அண்ணி.
டேய், வண்டி ஏன்டா உடைஞ்சிருக்கு?
கண்ணா, விழுந்துட்டியாடா? உனக்கு ஏதாவது அடிபட்டுச்சாடா?
இல்ல அண்ணி.
இவனுக்கு என்ன, இவன் நல்லதா இருக்கான். வண்டியை பாருங்க.
வண்டி எடுத்துட்டு போனேன் அண்ணி. ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், அவன் கேட்டான்னு கொடுத்தேன். அவன் கீழே போட்டான் அண்ணி.
உன்னை யாரோட வண்டி எடுத்துட்டு போக சொன்னது? உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? இவன் எடுத்துட்டு போனானா அத ஃப்ரெண்டு வாங்கிட்டு போனானா? ச்சே
மீனா, கொஞ்சம் பொறுமையா இரு.
jeeva, புது வண்டி jeeva, நீ என்ன பேசுற? ச்சீ.
டேய், உன்னை யாரா வண்டி எடுத்துட்டு போக சொன்னது? வாடா இங்க, வாடாங்கிற,
டேய் Kathir, Kathir,
வாடா.
அண்ணே நான் ஒன்றும்
சும்மா இருங்க நீ. போடா போடா உள்ள
டேய்.
என்னங்க?
இருக்குடா உனக்கு.
ஐயோ
டேய் நீங்க ஏன் இங்கே நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க. டேய் கூட்டிட்டு வாடா.
கவலைப்படாதம்மா, ஒன்றும் இல்லை, சரி பண்ணிக்கலாம் வா.
வாடா. டேய், தேவையாடா இதெல்லாம் உனக்கு?
அண்ணே, நான் வேணும்னு எதுவும் பண்ணலண்ணே.
என்னங்க?
இந்த சேகர் தானே எடுத்துட்டு போனான். நல்லா பைக் ஓட்ட தெரியும் தானே கொடுத்தேன். அவன் பைக் எப்படி கீழே போடுவான்னு நான் நினச்சி பார்க்கலண்ணே.
டேய் அழாதடா, எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க?
உனக்கு எதுவும் அடிபட்டுதா? நீ வண்டியில இருந்தியா?
நான் இல்லைண்ணே, அவன் தானே எடுத்துட்டு போனான். அதுவும் தூரமாலாம் இல்லைண்ணே, பக்கத்தில் தானே எடுத்துட்டு போனான். கிட்ட வந்துட்டு இருக்கும்போது விழுந்துட்டாண்ணே.
அவன் ஒருத்தன். டேய், ஏ
அண்ணே ம் நான் வேணும்னு எதுவும் பண்ணலண்ணே.
ஒன்றும் பண்ணலடா. ஏன்டா என்னை பார்த்து இப்படி பயப்படுற? இங்க பார், இனிமே இப்படிலாம் பண்ணாத.
ஆ சத்தியமாக இனிமேல் வண்டி எடுக்க மாட்டேண்ணே.
டேய், நம்மளால அண்ணனுக்கு பிரச்சனை வரக்கூடாதுடா. இப்ப பாரு, அவங்க மாமனார் மாமியார் முன்னாடி என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நிக்குது.
நான் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைண்ணே.
வீட்டுல தானடா இருந்த, எப்படா வண்டி எடுத்துட்டு போன?
அண்ணி குளிச்சுட்டு வான்னு சொல்லுச்சுல்ல, நான் வெளியே போய் உட்காந்துருந்தேன். அப்போ தான் வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. ஆசையாக இருந்துச்சு அண்ணி, அதான் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
ஏன்டா இப்படி பண்ற?
இப்படிலாம் ஆகும் நான் நினைக்கவே இல்லை அண்ணி.
சரி பரவாயில்ல விடு, சரி பண்ணிக்கலாம். இனிமே என்ன பண்ணாலும் யோசிச்சு பண்ணுடா, புரியுதா? நம்மளால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுடா. அண்ணன் இப்படி சங்கடப்படுத்தலாமா?
அதுவும் கரெக்டா அவங்க வரும்போதுதான் இவன் வண்டியோட வந்து நிக்கிறான்.
எல்லாம் என்னாலதான், என்னாலதான்.
டேய் டேய் டேய்
டேய் என்னடா, ஒன்றும் இல்லை விடு, பார்த்துக்கலாம். நீ தெரியாம தானே பண்ண, ஒன்றும் இல்லை விடு.
விடுறா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அழாதடா, விடு.
டேய்
அண்ணே, அவர் அடிப்பாராண்ணே?
யாரு
அதான் குட்டியனியோட அப்பாண்ணே.
அவரை உன்னை அடிக்க விட்டுட்டு நான் வேடிக்கை பார்ப்பனா? வண்டி தானே, சரி பண்ணிக்கலாம். அதுக்காக அடிக்கலாம் விட்டுருவோமா என்ன? யாரும் எதுவும் சொல்லிட்டா கூட தாங்க முடியாதுன்னு தான் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நான் மட்டும் இல்லைடா, ஜீவானனும் பார்த்துக்கிட்டு இருக்காது. டேய் கண்ணை தொடடா.
ம்.
சரி விடு, இப்போ என்ன வண்டி தானே, தெரியாமல் விழுந்துருச்சு, என்ன இப்போ பார்த்துக்கலாம் விடு.
கலைவாணி, கிளம்பலாமா?
ஆ சரிங்க.
இருங்க, சாப்பிட்டு போலாம். சாப்பாடு ரெடியா இருக்கு.
இல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அங்க சமையக்காரங்க சமைச்சிருப்பாங்க.
நான் சமைச்சு ரெடியா வச்சிருக்கேன்.
இன்னொரு நாள் நிதானமா வந்து சாப்பிடுறோம்.
மாடி, உடம்ப பார்த்துக்கம்மா.
ஆ ம் சரிப்பா.
வெயிட் மட்டும் கொஞ்சம் ஏறணும்னு சொன்னாங்க, மத்தபடி குழந்தை நல்லா இருக்கு.
சரி சரி.
அப்பா, வண்டி இப்படி ஆனதுக்கு நீங்க ஒன்றும் நினைக்கலல்ல?
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. வண்டின்னு இருந்தால் இப்படிலாம் ஆவதான் செய்யும். அதை சரி பண்ணிக்கலாம் விடுமா. மாப்பிள்ள, நம்ம ராஜா கடையில் கொண்டு போய் கொடுங்க. அவன் சரி பண்ணி திரும்ப புது வண்டி ஆக்கி கொடுத்துருவான்.
இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி, புறப்படலாம்.
ம் வரோங்க,
ம் அனுப்பிட்டு வரேன்.
வரேங்க.
ம் வாமா.
மீனா, நான் போயிட்டு வரேம்மா.
ம் சரிம்மா.
வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடு.
நீ இவனை திட்டினியா?
டாக்டர் சொன்னாப்புல நடந்துக்கம்மா.
ம்.
உடம்பு பத்திரமா பாத்துக்கோ. வரேங்க.
ஆ வாங்க.
இது ஒரு சின்ன விஷயம்டா, இதுக்கு போய் இம்புட்டு சீரியஸ் ஆகுற?
டே jeeva, எது எது சின்ன விஷயம்? இப்பதான் அவங்க உனக்கு வண்டி வாங்கி கொடுத்திருக்காங்க. அவங்க வரும்போது வண்டிக்கு இப்படியானா வருத்தமா இருக்குமா இல்லையா?
விடு மீனா, வேணும்னா செஞ்சியா, தெரியாம தானே உன்னையா.
உன் வண்டி அவனை யார் எடுக்க சொன்னது?
என்னடி ஏன் வண்டின்லாம் பேசுற?
ஆமா jeeva, அது உன் வண்டி தானே. உன் வண்டி எதுக்கு அவன் எடுத்துட்டு போனா? அதுவும் ஒரு வார்த்தை கூட உன்கிட்ட சொல்லாம. புது வண்டி எப்படி உடைஞ்சு போச்சு பாத்தியா?
மீனா, அப்படிலாம் ஒன்றும் பெருசா உடையல, நம்ம Kannan தானே.
ம், நீ எல்லாத்துக்கும் இவனுக்கே சப்போர்ட் பண்ணாத jeeva. சப்போர்ட் பண்ணி பண்ணி தான் இவன் இப்படி இருக்கான். ஃப்ரெண்டு ஓட்டினானா கீழே விழுந்துருச்சான், உடஞ்சிருச்சான். இது பாருடா, இனிமே எங்க பொருள் எதையாவது எங்களை கேட்காம நீ தொட்டன்னு வச்சுக்கோ, ஏன் அவ்வளவுதான் உனக்கு.
ஏங்க விடுங்களேன், Kannan தானுங்க, ஏங்க இப்படி திட்டுறிய?
ம், உங்க அப்பா உங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்தா அதான் எடுத்துட்டு போய் உடைச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
மீனா, என்ன பேச்சு பேசுற நீ?
சும்மா இரு jeeva.
jeeva, இந்தா
எதுக்கு அண்ணி?
வண்டியை சரி பண்ணிக்கோ. இந்த காசு போதுமான்னு எனக்கு தெரியல. இன்னும் வேணும்னா அண்ணன் கிட்ட வாங்கி தரேன். உன் வண்டிய கண்ணை எடுத்துட்டு போனது தப்புதான்.
ஐயோ
அறிவில்லடா உனக்கு.
அக்கா, என்னக்கா அடிக்கிறீங்க?
இவனுக்கு அறிவே இல்ல முல்ல. ஏண்டா ஏண்டா அடுத்தவங்க வண்டி எடுத்துட்டு போனோம்? எதுக்கு உடைக்கணும்? எதுக்கு இப்படி இப்படி திட்டு வாங்கணும்? வளர்ந்திருக்கானே தவிர புத்தியே இல்ல.
என்ன அடிக்கிறதுக்கு பதிலா Kannan அடிக்கிறீங்களா?
மீனா, கொஞ்ச நேரம் பேசாம இரு. சின்ன விஷயத்த பெருசாக்கிட்டே போற.
பெருசாக்குறது நானா இல்ல நீங்க எல்லாருமா?
கொஞ்ச நேரம் பேசாம இரு.
இந்த jeeva, இதை வாங்கிக்கோ. முதல்ல வண்டியை சரி பண்ணு. ம்,
அண்ணி, திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்தாதீங்க. அவ பேசுனது தப்புதான்.
வச்சுக்கோ jeeva.
அண்ணி. டேய்
அண்ணா, அண்ணா, சாரிண்ணே. என்னால தான் இந்த சண்டைலாம். தெரியாம வண்டி எடுத்துட்டு போயிட்டேண்ணே.
டேய், என்னடா நீயும் ஏன் இப்படிலாம் பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
ம் ம்.
தப்பு தப்பா நடக்குதுடா Kathir.
விடுண்ணே,
அண்ணிய பார்த்தே இல்ல,
நம்ம அண்ணி தானே, பேசிக்கலாம்.
இந்த மீனை எப்படி பேசிட்டு போறான்னு பார்த்தே இல்ல. இருக்கு அவளுக்கு.
அண்ணே, திரும்ப திரும்ப பேசி தப்பாக்காதானே, விடு.
என்னால விட முடியலடா.
அண்ணே சொன் சொன்னா கேளுண்ணே, இப்போ போய் எதுவும் பேச வேணாம்.
இல்லடா, பேசிதான் ஆகணும்.
அண்ணே.
மாமா.